சைக்கிளில் ஓட்டிகிட்டு போவார் ஈஸியாக இருக்கு அங்கே ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிட்டாரு அப்படிப்பட்ட காட்சிகள்லாம் ஊடகத்திலையும் பத்திரிக்கை வெளியிட்டார் இங்கே தான் அப்படி செய்யறன்னா வெளிநாட்டுல போயும் பாட்டு பாடிக்கிட்டே சைக்கிள் ஓட்டுறாரு அங்கே ஜிம்முக்கு போய் எக்ஸைஸ் எடுக்கிறாரு இதுக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு போனீங்க இப்படிலாம் அரசாங்க பணத்தில் இப்படிலாம் வீணடிக்கிறான் என்று பாருங்க ரோம் நகரம் எரியும்போது நீரோ மன்னன் பிடில் வாசிப்பது போல நிலைமை தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது இதை தான் கண்டுக்காம வெளிநாட்டில் போய் பாட்டு பாடி சைக்கிள் ஓட்டுறதும் அங்கே ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ணுறதும் தான் இந்த முதலமைச்சருடைய பொழுதுபோக்கார் இன்ப சுற்றுலா போயிருக்க தொழில் முதலீட்டு ஈர்ப்பதற்காக போனதாக தெரியல இன்னொன்னும் எனக்கு கிடைத்த தகவல்கள் பரவலாக பேசப்படுகிறது பலர்களிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன அவருக்கு உடல்நிலை சரியாக காரணத்தினாலே சிகிச்சை பெறுவதற்காக வெளிநாடு சென்றிருக்கின்றார் அதை உடல்நிலை சரியில்லை என்று சொல்வதற்கு பதிலாக அதை மறைத்து தொழில் முதலீட்டு ஈர்க்க போகிறேன் என்ற ஒரு செய்தி சொல்லி வெளிநாடு சென்றதாக பரவலான செய்தி இது அவர்தான் விளக்க வேணும் ஏன்னா பல இடத்துல நாங்கள் பார்க்குறோம் எனக்கு கூட கால் வலி இருந்தது நான் பகிரங்கமாக சொன்னேன் கால் வலி இருக்குது ட்ரீட்மெண்ட் பண்ணுறோன்னு அப்படி எல்லா மனிதருக்கும் உடலில் வந்து அவ்வப்போது ஏதாவது பிரச்சனை ஏற்படும் அது மருத்துவர்கிட்ட சென்று சிகிச்சை பெறுவது வழக்கம் இங்க இருக்கிற ஊடகங்களும் சரி பத்திரிகைகளும் சரி எல்லாமே குடும்பம் இருக்குது அவ்வப்போது ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் ஏற்படும் அதை வந்து மருத்துவர்கள் அணி சிகிச்சை பெற்று அதே போல இவர்கள் அதை உண்மையை சொல்லி வெளிநாட்டுக்கு சென்றிருக்கலாம் இது உண்மையா போய் என்று அவர் தான் விளக்க வேண்டும் மக்களிடத்தில் இப்படிப்பட்ட பேச்சுகள் இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்ற காரணத்தால் முதலமைச்சர் என்ற அடிப்படையிலே அதை விளக்க வேண்டியது அவருடைய கடமை ஏன்னா அவர் கையெல்லாம் விரலாம் நடுகுதாக சொல்றாங்க பரவலா பேசப்படுதுதான் இதை ஒன்று நான் ஒன்றும் மறைச்சு கிடைச்சு சொல்லல எங்களுக்கு கிடைச்ச செய்தி அப்படி அதுக்கெல்லாம் சிகிச்சை பெறுவதற்காகத்தான் வெளிநாடு சென்றுள்ளார் அதை மறைப்பதற்காக அவர் தொழில் முதலீட்டு ஈர்க்க போயிறேன் என்று சொல்லி வெளிநாடு சென்றதாக ஏன்னா இந்த தொழில் முதலீடு சென்றவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே தொழில் நடந்து தொழில் முதலீட்டை ஈர்த்துக்கலாம் இதுதான் நிலைமை